செய்திகள் வாசிப்பது கீதா. புழல் பகுதியில் நேற்று நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சில அதிகாரிகள் பாதியில் விட்டு சென்றதால் பொதுமக்கள் தவிப்பு என மாமன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டு. சென்னை புழல் 24வது வட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நேற்று புழல் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை, குடிநீர் வழங்கல் துறை, மக்கள் நலன்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை உட்பட 14 துறைகளில் இருந்து அரசு அதிகாரிகள் ஒன்றிணைந்து மக்கள் குறைகளை கேட்டறிந்து தீர்வு காணும் விதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் 24வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சேட்டு நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இது குறித்து 24வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சேட்டு செய்தியாளரிடம் பேசுகையில், 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை அளிக்க வந்திருந்த நிலையில் சில அதிகாரிகள் பாதியிலேயே சென்றதாகவும் நீண்ட வரிசையில் காத்திருந்த பொதுமக்கள் மனுக்களை யாரிடம் வழங்க வேண்டும் என தவிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். குறிப்பாக வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் கிராம அலுவலர் பாதியிலேயே விட்டு சென்றதாகவும் இது குறித்து மாவட்ட உறுப்பினரிடம் பொதுமக்கள் முறையிட்ட போது மாமன்ற உறுப்பினர் தாசில்தாரிடம் பேசி வேறு ஏற்பாடு செய்வதாகவும் கூறினார். இதுபோன்ற மக்களுக்கான முகாமில் அதிகாரிகள் மெத்தனமாக நடந்து கொள்வதை முதல்வர் கருத்தில் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நேற்று என்னுடைய வார்டில் சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி 3வது மண்டலம் என்னுடைய வார்டு வந்து 24வது வார்டு. உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி வந்து நேற்று சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சு நடத்திட்டு இருந்தாங்க. சிறப்பான முறையில் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 பேர் வரையும் பயனடைஞ்சாங்க. நிறைய பேர் அதில் வந்து நல்ல ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார் சொல்லி கேட்டு போயிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா முகாமும் வந்து எல்லா முகாமில் எல்லா தரப்புலையும் நல்லா பண்ணாங்க. அதாவது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, அதில் நிறைய துறை இருக்கு இல்லையா, TNEB இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அந்த மாதிரி போலீஸ் துறையாக இருந்தாலும் சரி, அத்தனை துறையும் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பான முறையிலே போயிட்டு இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெவன்யூ மட்டும் கொஞ்சம் சொதப்பி விட்டாங்க. ரெவன்யூவில் பார்த்தீங்கன்னா 2 மணி வரையும் மதியம் லஞ்ச் வரையும் ஆள் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. வில்லேஜ் ஆஃபீஸர் விவோ வந்துட்டு சீட்டில் இல்லை. சீட்டில் இல்லாதனால கிட்டத்தட்ட ஒரு 15 பேர்கிட்ட பாம்பு வாங்க முடியாமல் போச்சு. அந்த பாம்பு வாங்க முடியாமல் போனதுனால என்ன ஆகி போச்சுன்னா மக்கள் வந்து கொஞ்சம் கொதிச்சுட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நான் அங்கே போயிட்டு தாசில்தாரை கூப்பிட்டு, டெப்டி தாசில்தாரை கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது மேடம் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. அவங்க வந்துட்டு அந்த ஃபார்ம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு டெப்டி தாசில்தார் வாங்கிட்டு போயிட்டார். அந்த ஃபார்மை வந்துட்டு நான் பண்ணி கொடுங்க சார், எனக்கு விட்டுருங்க, நாளைக்கு நான் வந்துட்டு எல்லார்கிட்டையும் ஃபார்ம் வாங்கிட்டு நான் வீட்டில் போயிட்டு நான் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு நான் தகவல் கொடுத்துறேன். சாரி, ஆஃபீஸில் மறுநாள் வந்து நான் தகவல் கொடுத்துறேன், ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு சொல்லி எல்லாம் ஃபோன் நம்பரை வாங்கிட்டு தகவல் கொடுத்துறேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதாவது அது ஒன்று, வில்லேஜ் ஆஃபீஸர் இல்லாதனால அது ஒரு பக்கம் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த குடிசை மாற்று வாரியம், தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்பு குடிசை மாற்று வாரியம், அதில் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.